இந்த ஸ்ரீவித்யா முறைன்னு சொல்லக்கூடிய இதில் வந்து அடிப்படை வழிபாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அம்பாளுக்கு பல்வேறு உருவங்கள் சொல்லப்பட்டு வழிபாட்டு முறைகள் சொல்லப்பட்டிருந்த போதிலும், மகாமேரு அல்லது ஸ்ரீ சக்கரம் இப்படி சொல்லக்கூடியதான வழிபாட்டு முறை எல்லாருக்கும் இப்போது தெரிந்த ஒரு முறையாகவே இருக்குது.
தெரிஞ்ச ஒரு
அதில் கோணங்கள் பார்க்குறோம், வட்டங்கள் பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம். இதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிந்து ஸ்தானம்னு சொல்லக்கூடிய சென்டர் பிளேஸ்.
ம்.
இந்த சென்டர் பிளேஸ் தான் நமக்கு வந்து அந்த உயர் சக்தியினுடைய இருப்பிடமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
சொல்லலாம்.
அந்த உயர் சக்தியில் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, இரண்டு சக்திகள் ஒன்றாக கலந்து நிற்கிறாங்க.
இரண்டு சக்திகள்ங்கிறவங்க.
இரண்டு சக்திகள் அப்படிங்கிறது காமேஸ்வரன் காமேஸ்வரியாக.
ஓ! அங்கேயும் ஆண், பெண் இருக்கு.
ஆமாம், காமேஸ்வரன் காமேஸ்வரியாகத்தான் அங்கே வந்து நமக்கு அம்பாளுடைய தன்மை அங்கே காணப்படுகிறது.
ஓகே.
இது வந்து அந்த பிந்துவினுடைய நமக்கு நுட்பம்.
ம்.
அந்த வழிபாட்டு முறையின் உச்சபட்ச சக்தி மிக்க நிலையாக சொல்லப்படக்கூடியது தான் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த ஷோடசின்னு சொல்லக்கூடிய பதினாறு அக்ஷரங்களுக்கு உண்டான தேவி.